தொடர்ச்சியாக
இதுவரை நாளையும் இப்படி இடம்பெற்றது இல்லையா? இன்றைய தினம் தையிட்டியில் நடந்தது என்ன? குறிப்பாக இன்றைய தினம் போராட்ட களத்திலே இராணுவத்தினுடைய ட்ரோன் மக்களை, போராட்டக்காரர்களை வேவு பார்த்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒவ்வொரு நேரத்திலையும் காலையிலிருந்து தற்சமயம் வரை என்ன இடம்பெறுகிறது, போராட்ட களத்துக்கு யார் அதெல்லாம் வருகை தந்தார்கள் என்று முடிந்த அளவுக்கு இந்த காணொலியில் தொகுத்து வச்சிருக்கிறேன். VITHU DOT YouTube சேனலில் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த காணொலியை பாருங்கள். தையிட்டி வந்து பிரச்சனை வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் போராட்டம், அதாவது 3ஆம் தேதி 12ஆம் மாதம், 3ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026. இப்பொழுது போராட்டக்காரர்களை நோக்கி போலீசார் உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார்கள். என்ன இடம்பெறுது என்று பார்க்க போகிறோம்.
அதை நீங்கள் பிறகு கொண்டு வந்தாங்க, அங்கே விட்டு தாங்க. நான் பந்த எடுத்து தரக்கூடாது. இல்லை, அங்கே கொண்டு தாங்க, நீங்கள் முதலே தந்திருக்கிறேன்.
නෑ නෑ, අධිකරණ නියෝගයක් පස්සේ දෙන්නේ නෑ.
இல்லை, நான் வேண்டேன், நான் வேண்டேன், நான் வேண்டேன்.
දැන් දෙර බාර ගන්නවා බාර ගන්න කියන්නේ. අධිකරණයටත් ගරු කරන්නේ නෑ.
இல்லை, நான் வேண்டேன்.
කමන්නේ. කමන්නේ.
இந்த நேரத்தில் போராட்டத்தில் ஈடுபடுகின்ற ஒவ்வொருவருக்கும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு அவர்களை எப்படி அகற்றுவது என்கின்ற அந்த துண்டு பிரசுரங்கள், அந்த கோர்ட்ஸ் ஆர்டர் என்று சொல்லுவார்கள். கோர்ட்ஸ் ஆர்டரை போலீசார் வந்து வாசித்து காட்டுகின்ற அந்த செயற்பாட்டை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தையிட்டி விகாரைக்குள்ளே, அதாவது அந்த போகிற வழியிலே பாருங்கள், போலீஸ் வாகனம் எல்லாம் நிற்கிது. போலீசார், ஏராளமான போலீசார் வந்திருக்கின்றார்கள். போராட்டக்காரர்களை விட அதிகமாக இந்த இடத்துல போலீசார் நிற்கிறதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதிலே ஊடகங்கள் எல்லோரும், எல்லா ஊடகங்களும் இந்த இடத்துல வந்திருக்கின்றார்கள். அடுத்த நடவடிக்கையாக போலீசார் வந்து சென்றதுக்கு பிறகு இப்பொழுது 9:30 ஆகிறது. போராட்டக்காரர்கள் இப்பொழுது அமர்ந்திருந்து போராடுவதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய நாளும் கையிலே பதாதைகளோடும் கருப்பு கொடிகளோடும் தையிட்டி தமிழர் சொத்து என்றும் பதாதைகளை ஏந்தியவாறு ஆங்கில மொழியிலும் எழுதி மக்கள் போராடி கொண்டிருக்கிற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண்.
இன்றைய நாள் பாருங்கள், திடீரென ஒரு மர்ம ட்ரோன் ஒன்று பறந்து கொண்டு இருக்குது. ஒரு காலம் இல்லாத மாதிரி போராட்டக்காரர்களை வந்து வேவு பார்ப்பதற்காக இந்த ட்ரோன் வந்து பறக்க விடப்படுகிறதுன்னு நினைக்கிறேன். போலீஸாரினால் பறக்க விடப்படுகிறதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே ட்ரோன் பறக்க வந்து எந்தவித அனுமதியும் இல்லை இந்த இடங்களில். தொடர்ந்து போராட்டம் இடம்பெற்றிருக்கிற அதே நேரத்தில் அந்த ட்ரோன் உயர்ந்து அந்த இடத்துல நிற்கிது பாருங்க. இங்கே மதகுருமார்கள் இந்த போராட்டத்தில் தற்சமயம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நேரம் இப்பொழுது 10:15 ஆகிறது. போராட்டம் தொடர்ந்தும் அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. களத்தில் என்ன இடம்பெறுகிறது என்று சொல்லி நேரடி தகவல்களுடன் தந்து கொண்டிருப்பேன், நேரத்துடன் தந்து கொண்டிருப்பேன். காத்திருங்க.
கஜேந்திரகுமார் காங்கேச பொன்னம்பலம், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராஜா காண்டீபன், வழக்கறிஞர் கனகரத்னம் சுபாஷ், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் கிருதரன், பத்மநாதன் சாருஜன், சாருஜன் சுகுமாரி, வாசுகி சுதாகரன், செல்வத்துறை பொன் குணரத்னம், நாகேந்திரம் கோபிநாத், சவுந்தரநாயகம் ராகினி, வேலன் சுவாமி, ஆரோக்கியநாதன் தீபன் திலிசன், ஜெகதீஸ்வரன் சற்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் திருசாந்தி, கிரிதரன் கிருபா, சதாசிவம் சுதாகரன், துளசிகரன் கலைவாணி, ரஞ்சன் நடிசன், ரஞ்சன் சுதர்சன், ஜெயக்குமார் ரஜினிகாந்த். யாழ் மாவட்ட உப பிஷப் SDS Selvan pastor, யாழ்ப்பாண அனைத்து மதங்களையும் கொண்ட சங்க செயலாளர். மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்ட
தொடர்ந்து மக்கள் போராடுகின்றதையும்,
ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டுக்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரையின் உடைமைகளுக்கும் எந்தவித இடையூறும் மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் பெயர் பதாகைகளோ பிரசுரங்களோ காட்சிப்படுத்தக்கூடாது எனவும் வீதிகளினை மறித்து கூடாரங்கள் அமைக்கக்கூடாது எனவும் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ செய்யக்கூடாது எனவும் வழிபாட்டு தலத்திற்கு எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்ட சேவை பிரிவு 106(3) கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது.
அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு மக்கள் யார் யார் வரக்கூடாது என்பதையும் போலீசார் வந்து அறிவித்து கொண்டிருக்கிற அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே வந்திருக்கின்ற மக்கள் தொடர்ச்சியாக இந்த நேரத்தில் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நேரம் 10:30 கடந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள்.
நீதவான் சங்காகம்.
தொடர்ச்சியாக போலீசார் அறிவித்த பிறகு மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த கட்டமாக என்ன இடம்பெறுது என்று சொல்லி நாங்கள் பார்க்க போகின்றோம். அடுத்த கட்டமாக போராட்டம் என்ன நிலைமை என்று சொல்லி பார்த்தால், இந்த சில பேனர்களுக்கான தடைகள் இங்கே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் நிலைமையிலையும் அந்த பேனரை வந்து போலீசினுடைய உயர் அதிகாரிகள் அந்த பேனரை வந்து பார்க்கிற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். சில பேனர் இங்கே கட்ட முடியாது. ஆனால் இந்த பேனரில் சில காட்சிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் இதற்கு முதல் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வேலன் சுவாமிகள் கதைக்கிற ஆர்ப்பாட்டம், அந்த கதைத்த விடயம், அதில் வேலன் சுவாமிகள் வந்து ஏற்றப்படுகிற காட்சியும் இதில் இருக்கிறது. தையிட்டி நில உரிமை போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரம் சரியாக 10:30 ஆகிறது. தற்சமயம் போராட்ட களத்துக்கு வேலன் சுவாமிகள் வந்திருக்கிற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சட்டத்துக்கு புறம்பான முறையில் இலங்கையை கட்டி போட்டு தேதி சனிக்கிழமை இன்று காலை நாங்கள் அனைவரும் தையிட்டிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். சட்டவிரோதமாக கட்டப்பட்டு எங்களுடைய மக்களுடைய காணிகளை அபகரித்து ஆக்கிரமித்திருக்கின்ற இந்த நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக, பௌத்த மயமாக்கலுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற போராட்டத்தினுடைய அங்கமாக இன்றைய தினமும் இந்த மக்கள் எழுச்சி போராட்டம் இங்கே இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய உறவுகளை நாங்கள் இந்த நேரத்திலே இந்த போராட்டத்திலே வந்து கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கின்ற அதே நேரம், எவ்வளவு தடைகள் வந்தாலும், எவ்வளவு அச்சுறுத்தல்கள் வந்தாலும், எவ்வளவு கைதுகள், உடல் உபாதைகள், கொலை முயற்சிகள் நடந்தாலும் எங்களுடைய உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும் என்ற அடிப்படையிலே தான் இன்று நாங்களும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வரும் பொழுது கூட அங்கே பிரதான பாதையிலிருந்து திரும்பும் பொழுது போலீசார் தங்களுடைய சோதனை சாவடியை அதிலே புதிதாக போட்டு எங்களை இறக்கி எங்களுடைய வாகனங்கள், எங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டு ஒரு அச்சுறுத்தலையும் காலதாமதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். கேட்டால் எங்களுக்கு பாதுகாப்பு தருவதற்காகத்தான் தாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு பாதுகாப்பு தருகிறோம் என்ற போர்வையிலே எங்களுடைய பாதுகாப்பை இல்லாமல் அளிக்கின்ற வேலையைத்தான் srilanka அரசும் அரச இயந்திரங்களும் பௌத்த பிக்குமார்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இடத்திலே இந்த மக்களுடைய காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். கட்டங்கட்டமாக விடுவித்தல் என்பது ஏமாற்று வேலை, கால தாமதமாகின்ற நீதி என்பது நீதியே இல்லை என்பதற்கு அடிப்படையாக இருக்கிற அடிப்படையிலே மக்களுடைய காணிகள் உடனடியாக ஒரேடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய வேண்டுகோளாகவும் இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அதே போல srilanka அரசினுடைய உள்ளக கட்டமைப்புகளிலே எங்களுக்கு எந்தவித நம்பிக்கையும் இல்லை. நீதியை காக்க வேண்டிய காவல்துறையை நீதியை மீறி எங்களை கைது செய்யும் பொழுது நாங்கள் சட்டத்தை மீறுகின்ற சட்டவிரோதமாக நடக்கின்ற போலீஸ் காவல்துறையினை யார் கைது செய்வது என்கின்ற கேள்வி இருக்கிறது. srilanka அரசினுடைய இந்த காவல்துறை இயந்திரமாக இருக்கலாம், தொல்பொருள் திணைக்களமாக இருக்கலாம், இன்று வவுனியா சமணங்குளமாக இருக்கலாம், திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்றாக இருக்கலாம், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை இந்த தொல்லியல் திணைக்களம், srilanka காவல்துறை, அரச பாதுகாப்பு படைகள் அனைவரும் ஆக்கிரமித்து கபலீகரம் செய்கின்ற நிலைதான் இந்த அனுர அரசு ஆட்சி காலத்திலும் தொடர்கிறது. ஆகவே எங்களுடைய மக்கள் எழுச்சியாக தாயகத்திலும் தமிழகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் ஒருமித்த குரலாக நாங்கள் போராடித்தான் எங்களுடைய உரிமைகளை விடுதலையை அடைய முடியும் என்பதைத்தான் இது கட்டியம் சொல்லி நிற்கிறது. பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே இந்த போராட்டத்துக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து நிற்கின்றோம்.
சற்று முன் 10:35 ஆகிறது. இப்பொழுது போராட்ட களத்துக்கு சிவாஜிலிங்கம் ஐயா வந்து கொண்டிருக்கிறோம். அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிறைய மக்களும் அரசியல்வாதிகளும் இந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். பல்கலைக்கழக மாணவர்களை வந்து வாசல்லையே போலீசார் வந்து மறித்திருந்தார்கள். அதுக்கு பிறகு வந்து போராட்டக்காரர்கள் வந்து சில விளக்கங்களை கூறி உள்ளே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே வலிகாமம் கிழக்கு பிரதேச தவிசாளர் வந்து சென்று கொண்டிருக்கிறார். அவரும் இந்த இடத்துக்கு வரக்கூடாது என போலீசார் அறிவித்திருந்தார்கள். நேரம் வந்து 10:50. 50 நிமிடத்துக்கு இவ்வாறான ஒரு விடயங்களை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் மக்களே. ஏராளமான மாணவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். சற்று முன்னர் 11 மணியை நெருங்கி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் போராட்ட களத்திற்கு முதன் முதலாக வயது போனவர்கள் ஏற்கனவே நின்று போராடுகின்றார்கள். இந்த தருணத்தில் சிறுவர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். இந்த தையிட்டி போராட்டத்துக்கு சிறுவர்கள் வந்திருக்கிற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். கை குழந்தையோடு எல்லாம் வந்திருக்கின்றார்கள்.
தையிட்டி கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள கிறிஸ்தவ பௌத்த விகாரம் 2025.
இப்பொழுது போலீசார் 11:10 ஆகிறது. போலீசார் வந்து கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
But it is not working.
மாறி
Long period is
அது அடுத்தது அது மற்ற கேட்.
No, there's owners here.
Owners here.
Yeah. Yeah, there's owner. That lady is owner. Lady.
அம்மா அம்மா அம்மா, இது உங்களோட விட அம்மா.
அம்மா அம்மா இங்க
இது உங்களோட விட அம்மா.
You like broken?
ஐயா, உடைக்க வேணாம் அம்மா சொல்றா. அம்மா உடைக்க வேணாம்.
அவன் owner.
சிறப்பு வேலை செய்யறது கூட்ட உடைக்கிறாங்க.
அது நான்
அந்த அம்மாடையா? அது அம்மாட்ட கேட்குறோம். அவ தான் உடைக்க வேணான்றான். அவ உடைக்க வேணான்றான்.
அது நாங்க பாத்துக்கிறோம்.
இல்ல, அவ சொல்றது அவ சொல்றது
அது நாங்க பாத்துக்கிறோம். நாங்க பாத்துக்கிறோம்.
அதை உடைக்க வேணாம்.
அவன் லேண்டா நீங்க
இப்போ
ரைட் ரைட்.
Broken.
அவ சொல்ல இல்லையா? அப்ப நீங்க போய் ஏன் நீங்க குழக்கிறீங்க?
அது நாங்க பாக்குறோம். நாங்க பாக்குறோம். நாங்க கூட நீங்க ஏன் இருக்க வாரீங்க?
ஐயா, நாங்க இந்த இடத்துல நீதிமன்ற கட்டளைக்கு இருக்கிறோம்.
கீ கொண்டு வாங்க. கீ கொண்டு வாங்க.
They didn't file any case, no? They didn't file any case, no?
broken இல்ல, broken இல்ல, broken இல்ல. Key கொண்டு வாங்க.
If they file a case, only you can attend.
Violence, violence.
No.
You know.
Police அராஜகம், போலீஸ் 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 அராஜகம்.
திறப்படுத்துறேன்.
யார் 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 யார்? ஓகே.
நீங்க தடார் படார் அடிச்சு மக்களை இப்பொழுது சற்று நேரத்துக்கு முதல் என்ன இடம்பெற்றுன்னு சொன்னால், இந்த காணி உரிமையாளர் வந்து இந்த கேட்டை திறப்பம் வந்து இந்த இதில் பூட்டம் இருக்கு, இது வந்து இறுகி இருக்குது, உடைச்சிருக்கிறாங்க. உடைச்ச இடத்துல போலீஸார் வந்து ஏதோ சத்தம் கேட்டிருக்குன்னு நினச்சி வந்து பல கேள்விகளை கேட்டு இப்பொழுது சமாளித்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் ஒரு சத்தமாக கிடக்குது மக்களே, பிரச்சனை ஒன்றும் இல்லை. வயலன்ஸ் நினச்சி போலீஸார் வந்தார்கள், அது வயலன்ஸ் இல்லை. பிறகு காணி உரிமையாளர்களோட வந்து உரையாடி இருந்தார்கள். உரையாடிய பிறகு ஒரு பிரச்சனையும் இல்லை என சொல்லி சமாளித்து இப்போ உள்ளே போயிருக்கணும். இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, பிரச்சனை இல்லை. தவறாக இது எடுக்க வேணாம், இதில் ஒரு பிரச்சனையும் வந்து ஏற்படவில்லை. இப்பொழுது அந்த காணியை வந்து திறந்துட்டார்கள். இப்போ இதுக்குத்தான் இந்த திறக்கும் பொழுது பூட்டு இறுகிட்டுது, அது உடனே திறப்படையலை. அது ஒரு பெரிய பிரச்சனை என்று வந்தார்கள், ஆனால் பிரச்சனை ஒன்றும் வரையில இந்த இடத்துல. இதான் நடந்த சம்பவம் மக்களே. நேரம் 12 மணி. இப்பொழுது பல்கலைக்கழக மாணவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அடக்குமுறைகளுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அடக்குமுறைகளுக்கு இந்த மண்.
We are not racist. We want our land. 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 We are not racist. No peace. Stop the structural genocide. Stop the Stop the Stop the Stop the Stop the Stop the
இன்றைக்கு மாவட்ட சந்தியில இருந்து பலாலி சந்தி வரைக்கும் எத்தனை முப்படையினம் சேர்ந்து எத்தனை கடை வச்சிருக்கேன், சலூன் வச்சிருக்கிறேன், வெல்ஃபேர் ஷாப் வச்சிருக்கிறேன், பலசர கடை வச்சிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இராணுவம் விளக்குமாறு செய்து கொண்டு போய் விற்கிதுண்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்கள் சொன்னது. இரவில் விளக்குமாறு செய்து அவ்வளோத்துக்கு எங்களோட வருமானத்தை சுரண்டி இந்த இடத்துல இருந்து எங்களை வெளியேற்றுறதுக்கான நடவடிக்கையாக நடக்குது. எல்லா சொத்தையும் காவரில் இருந்து ஏர்போர்ட் இதுல இருந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து தேசியமாக கேட்கணும், எல்லாத்தையும் தேசிய அரசாங்கங்களை கொடுத்துட்டு நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அதுக்காக அவ்வளோ பேரும் செத்தவங்க ஒவ்வொரு சதுர அடி நிலத்துக்காக தங்களோட உயிரை கொடுத்தது இதுக்காக. கொஞ்சம் யோசிக்காம இங்கே இப்போ வரைக்கும் இந்த போராட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்துலேயும் பிரச்சனை இல்லை, வேறு இடங்கள்லையும் பிரச்சனை இல்லை. முழுமையான பிரச்சனை அனுபவிக்கிற வலிவடக்கு மக்கள் அதை கவனிக்கிறீங்களா? இல்லையே. எங்களுக்கு எங்களுடைய காணியல் வேணும். உங்களால் இவ்வளவு கோயில்கள் பள்ளிக்கூடங்கள் இடிக்க முடிஞ்சதுண்டா நாங்கள் இடியண்டுன்னு சொல்லல, அதுக்கான தீர்வை உங்களால் வழங்கலுமா, நீதியை வழங்கலுமா? இன்றைக்கு நீங்கள் கோர்ட்ஸ் ஆர்டர் அது இதுன்னு சொல்லி எங்களை தடுக்கிறீங்களே தவிர அதுக்கான நீதி இன்றைக்கு இவ்வளோ பிரச்சனை. இன்றைக்கு மக்கள் சேரப்போதுன்ற ஒன்று தான் ஜிஏ வந்ததாக இருக்கலாம், அமைச்சர் மேர் வந்ததாக இருக்கலாம், வெளி வெளி ஒவ்வொருத்தர் கருத்தை வெளியிடணும். இது தனிமனே ஒரு கண் துடைப்பு. ஏண்டா ஜனாதிபதி வந்து இங்கே ஒரு விஷயம் சொல்லிட்டு போனால் மக்கள்கிட்ட காணி மக்களுக்கு ரெண்டு வரைக்கும் முழுமையாக விடுவிக்கப்படுது. அப்படி இருக்க கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும் பொய்யான தகவல், அதுக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் கூடாது. ஏண்டா எங்களோட பலத்தை குறைக்கிறதும் எங்களோட வீரியத்தை குறைக்கிறதுமான செயற்பாடு தான் இது. பகுதி பகுதியாக விடுறேன். 17 ஏக்கர் காணியை விடையலாதுன்னு சொன்னால் மிச்சம் இருக்கிற 2008 ஏக்கர் காணியை எப்போ விட போகிறீங்க? அந்த 2008 ஏக்கர் காணிக்கும் அந்த 6317 ஏக்கர் காணிக்குமா சேர்த்து போடப்பட்ட வழக்கு தான் இப்பயும் நடந்து கொண்டிருக்கு. அப்படி இருக்க நாங்கள் என்ன சிறப்பு வழக்கு என்னத்துக்காக போடணும்? அதுக்கே தீர்வில்லை, என்ன நடக்குது எது நடக்குதுன்றதே இல்லை. இப்போ இதுக்கும் போட்டு மக்களை இன்னும் நீங்கள் கஷ்டப்படுத்துறவங்க. அப்படி ஒரு வழக்கு போடப்பட்டால் இங்கே இதில் நின்று போராட்டம் செய்யவே இல்லை. அவையிலும் செய்ய வேணாண்டினா இவையிலும் செய்ய வேணாம். அப்படியே அதை வளர்ந்து கொண்டே போவோம். நாங்கள் எங்களோட வாட்டிலே போவோம்.
மகளே 12 மணி வரை இந்த போராட்ட களத்திலே இடம்பெற்ற விடயங்களை தொகுத்து வழங்கியிருக்கிறேன். தொடர்ச்சியாக என்ன இடம்பெறுது என்று சொல்லி வந்தால் உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் மனவியுடன் நன்றி உறவுகளே.